அனுரகுமார திசாநாயக் ஆட்சிக்கு வந்தாரு. இவர் யாரையும் வந்து நல்ல முறையில பிசினஸ் பண்ண விட மாட்டாரு. இவர் வந்து கிரேக்க நாட்டுல கிட்டத்தட்ட நான்கு பில்லியனுக்கும் அதிகமாக, அதாவது நாற்பதாயிரம் லட்சத்துக்கும் அதிகமான காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. இந்த நாட்டுல உள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் விட அதிகமான காசு யார்கிட்ட இருந்தா நம்ம ஜனாதிபதி ஏகேடி கிட்ட தான் இருக்கு.
හොරු ගැන කතා කරනවා නම් කතා කරන්න ඕන අනුර කුමාර දිසානායක ජනාධිපති වෙලා කුඩු රත්තරන් ආයුධ කන්ටේනර් තුන්සිය විස්සක් එළියට දාපු එක ගැන කතා කරන්න ඕන මේ රටේ මිනිස්සු.
பல சிங்கள மீடியாக்கள்ல போய் பார்த்தா என்னப்பா சுட்டு சுட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களா, என்ன நல்லா இந்தியன் ஃபிலிம் மாதிரி டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களே. அவங்களுடைய ஜீப்போட கண்ணாடிக்கு ஷூட் பண்றாங்க. ஷூட் பண்ணிட்டு இவங்களை எதுவுமே பண்ணாம இவருடைய கையில ரெண்டு ஃபைல்ஸ் இருந்துச்சாமா. அந்த ஃபைல்ஸை எடுத்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk shop, this is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? துசித்த ஹல்லொலுவ ரெண்டு நாட்களாக அதிகமாக பேசப்பட்ட பேர், ரெண்டு நாட்களாக சொல்ல முடியாது, அந்த மே மாசத்துல இருந்து மே ரெண்டாம் தேதியில இருந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு பேரு. ஆனா நேத்து நைட்ல இருந்து பயங்கரமா விமர்சிக்கப்பட்டு வரும் ஒரு நபர், ஒரு அரசியல் புள்ளி அப்படின்னு சொல்லலாம். யாருப்பா இந்த துசித்த ஹல்லொலுவ? சரி, இவருக்கு பின்னாடி என்ன பேக்ரவுண்ட் இருக்கு அப்படிங்கறது பாக்குறது பின்னாடி பல சிங்கள மீடியாக்கள்ல போய் பார்த்தா என்னப்பா சுட்டு சுட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களா, என்ன நல்லா இந்தியன் ஃபிலிம் மாதிரி டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களே, அது எப்படி வந்து உங்களை ஷூட் பண்ணுவாங்களா, உங்களுக்கு எதுவுமே ஆகாம உங்களை விட்டுட்டு உங்க கையில உள்ள ஃபைலை மட்டும் தூக்கிட்டு போவாங்களா அப்படிங்கிற மாதிரி பல சிங்கள சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நேத்து நம்ம சிஜிசி டாக் ஷாப்புக்கு வந்து நைட்டு எப்படி வீடியோ எடுப்போம், எட்டு மணி வாக்கில் எடுப்போம். எயிட் தேர்ட்டி மணி அளவில் பார்த்தீங்கன்னா கொழும்பு அஞ்சு நாரகன்பிட்ட கிரிமண்டல ரோட், அதாவது தாபரே மாவத்தை அப்படிங்கிற ஒரு மாவத்தை இருக்காங்க. அங்கே பக்கத்தில் கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஏன்னா அங்கே ஏரியாவில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், டெலிவிஷன் சேனல் இருந்ததுனால அந்த ரோடு எங்களுக்கு ரொம்ப வழக்கமான ஒரு பாதை தான் அந்த ஏரியா. ஸோ அந்த ஏரியாவில் எயிட் தேர்ட்டி வாக்கில் இந்த துஷித்த ஹல்லொலுவையும் அவருடைய டிரைவரும் அவருடைய சட்டத்தரணி லோயர், அந்த லோயரோட பேரு தினேஷ் தொடங்கொட, இவங்க மூணு பேரும் வந்து பயணிச்சுட்டு இருக்கிற டைம்ல ஒரு மோட்டார் சைக்கிள்ல ரெண்டு பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்களை எதுவுமே பண்ணல, அவங்களுடைய ஜீப்போட கண்ணாடிக்கு ஷூட் பண்றாங்க. ஷூட் பண்ணிட்டு இவங்களை எதுவுமே பண்ணாம இவருடைய கையில ரெண்டு ஃபைல்ஸ் இருந்துச்சாமா. அந்த ஃபைல்ஸை எடுத்துட்டு சாரதிக்கு ரெண்டு அடி அடிச்சிருக்காங்க, துஷிதா அல்லோலுவைக்கு ரெண்டு அடி அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க. வாகனத்துக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கும் சின்னதா காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா துஷிதா ஹல்லொலுவையும் அவருடைய சட்டத்தரணி தினேஷ் தொடங்கொடவும் ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆயிட்டாங்க, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில. இப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வருது.
இந்த கேஸை வந்து என்ன நடந்துச்சு, யாரு ஷூட் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில குழு ஒன்று அமைக்கப்பட்டு இந்த கேஸை சிசிடி கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. சரி, துசித்த ஹல்லொலுவைய சரி ஷூட் பண்ண வந்தீங்க, ஓகே, அவருக்கு எதுவும் ஆகாம அதை எப்படி அந்த ஃபைலை மட்டும் தூக்கிட்டு போவாங்க, இதுதானே கதை, இதுதானே கேள்வி அப்படின்னு வரும்பொழுது நேத்து பல வெப்சைட்ஸ் எல்லாமே நியூஸ் போட்டது என்னன்னா, அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பத்தி பேசின துசித்த ஹல்லொலுவைய ஷூட் பண்ணியிருக்காங்க, ஆனா அவர் தப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இங்க ஏகேடி பிரசிடென்ட்டை சம்பந்தப்படுத்தி செய்திகள் வருது. சரி, இவருக்கும் பிரசிடென்ட் ஏகேடிக்கும் என்னதான் சம்பந்தம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்பாக இவர் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க, அதுக்கப்புறம் மங்கள சமரவீர, அமரசிறி தொடாங்கொட, இப்படி பல பேரோட ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவரு தேசிய லொத்தர் சபையினுடைய ஆக்டிங் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதோட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய பிஆர்ஓவாக ஒர்க் பிஆர்ஓ ஒர்க் பண்ணியிருக்காரு. பொதுமக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளராகவும் ஒர்க் பண்ணி இருக்காரு. சரி, இப்ப இவர் மேல எங்க கேஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டம் வரைக்கும், அதாவது மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய ஆட்சி காலத்துல இவர் நேஷனல் லாட்டரி போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய லொத்தர் சபையினுடைய ஆக்டிங் டைரக்டராக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு வந்து iPad, iPhone, Apple MacBook, charger எல்லாம் வந்து இப்படின்னு அரசாங்கத்தால கொடுப்பாங்க இனி இல்லையா? அரசாங்க தொழிலாளர்களுக்கு வந்து உத்தியோகத்தர்களுக்கு கவர்மெண்டால அந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா சிலவங்க அதை அப்படியே ஆட்டையை போட்டு போயிடுறது, சிலவங்க அங்கேயே யூஸ் பண்ணிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணார்னா, இவர் அதை தவறாக பயன்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்ப நடந்ததுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு டு பத்தொன்பதுக்குள்ள நடந்த இந்த இன்சிடென்ட் சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் இயர், அதாவது எப்ப ஜனாதிபதியாக பதவி ஏற்றாரோ அனுரகுமார திசாநாயக் அவர்கள், அவருடைய பதவி காலத்துக்கு அப்புறமா அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி யாரு லொட்டரி போர்டினுடைய தேசிய லொத்தர் சபையினுடைய பொது மேலாளர், உதவி பொது மேலாளரால என்ன நடக்குதுன்னா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. என்ன பாத்தீங்கன்னா, இவர் வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஏழு ரூபா சொச்சம் பெறுமதியான iPhone, iPad, Apple MacBook, charger எல்லாம் தவறாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டதுக்கு அப்புறம் இந்த கேஸ் வருது எப்பன்னா மே ரெண்டாம் தேதி வாக்குல இவர் சம்பந்தமான செய்திகள் வருது. துஷித்த ஹல்லொலுவைக்கு ரெண்டு லட்சம் பெறுமதியான சரீர பிணைய வந்து கொடுத்திருக்காரு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர. சரி, என்னதான் கேஸ்ன்னு பார்த்தா இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓகே அதுக்குரிய காசை வந்து நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னாலும் லொத்தர் சபை என்ன பண்ணுதுன்னா அந்த காசை வந்து ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் தபால் நிலையம் மூலமாக ஏதோ கட்டினதாக ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்குரிய காசையும் இவர் கட்டிட்டாரு, அந்த பொருட்களுக்குரிய காசையும் இவர் கட்டாருன்னா இவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான். இப்படி இருக்கும் பொழுது மே ரெண்டாம் தேதி இவருக்கு என்ன நடக்குதுன்னா, வெளிநாட்டு பயண தடையை விதிக்கிறாங்க கோட்டை நீதவான் நீதிமன்றம். வெளிநாடு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையும் விதிச்சு இவருக்கு ரெண்டு லட்சம் வீதமான ரெண்டு சரீர பிணையை கொடுத்து நிலுப்புலி லங்காபுர் அப்படின்ற நீதவான் என்ன பண்றாருன்னா இவங்களை அனுப்புறாங்க. இப்ப இந்த கேஸ் ரெண்டாம் தேதியோட முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். கேஸ் முடியல. இந்த கேஸ் தொடர்பாக மே முப்பதாம் தேதி திரும்ப நாங்க வழக்கு விசாரிப்போம்னு சொல்லி அனுப்புறாங்க. விஷயம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் துசிதா ஹல்லொலுவ வெளியே வந்து என்ன பண்றாருன்னா, இந்த நாட்டுல வந்து பொய் சொல்லி பொய் சொல்லி தான் இந்த அரசாங்கத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தாரு. இவர் யாரையும் வந்து நல்ல முறையில பிசினஸ் பண்ண விட மாட்டாரு. இவர் வந்து கிரேக்க நாட்டுல கிட்டத்தட்ட நான்கு பில்லியனுக்கும் அதிகமாக, அதாவது நாற்பதாயிரம் லட்சத்துக்கும் அதிகமான காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. இந்த நாட்டுல உள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் விட அதிகமான காசு யார்கிட்ட இருந்தா நம்ம ஜனாதிபதி ஏகேடி கிட்ட தான் இருக்கு. எல்டிடில இருந்து போன அந்த இங்க எல்டிடி பிரச்சனையினால இங்க இருந்து போன டயஸ்போராக்களினுடைய காசு எல்லாம் வந்து கட்சி காசு இவர்கிட்ட இல்ல, பர்சனல் காசாக இவர் வந்து வச்சிருக்காரு. அவ்வளவு காசுக்கும் இங்க வச்சா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு கிரேக்க நாட்டுல கொண்டு போய் இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் சொல்லுவேன், ஆனா கொஞ்சம் நாட்கள் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு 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 சில மீடியாக்களுக்கு அவரு பேசியிருக்காரு. அந்த கட்டை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ව්‍යාපාරිකයට විතරයි ව්‍යාපාරික සහන දෙන්නේ. වෙන කිසිම ව්‍යාපාරිකයෙකුට සහනයක් දෙන්නේ නැහැ. හොරු ගැන කතා කරනවා නම් කතා කරන්න ඕන අනුර කුමාර දිසානායක ජනාධිපති වෙලා කුඩු රත්තරන් ආයුධ කන්ටේනර් තුන්සිය විස්සක් එළියට දාපු එක ගැන කතා කරන්න ඕන මේ රටේ මිනිස්සු. මම මේක අද කිව්වා කියලා හිතාගන්න. මේ රටේ දේශපාලකයෙක් වැඩියෙන්ම හොරකම් කරලා තියෙනවා නම්, මේ රටේ දේශපාලකයෙක් වැඩියෙන්ම දූෂණය කරලා තියෙනවා නම්, මේ රටේ දේශපාලකයෙකුට වැඩියෙන්ම සල්ලි තියෙනවා නම් ඒ වැඩියෙන්ම සල්ලි තියෙන අනුර කුමාර දිසානායකට. මම වගකීමෙන් කියනවා. පෞද්ගලික සල්ලි, පක්ෂ නෙමෙයි. පෞද්ගලිකව දේශපාලකයෙකුට සල්ලි තියෙනවා වැඩියෙන්ම ඒ තියෙන අනුර කුමාර දිසානායකට. මම ඉංගියක් විතරක් දෙන්නම්. මම මේක කතා කරන්නේ නෑ මෙතන. අනාගතයේ දවසක මම කතා කරනවා. අනුර කුමාර දිසානායකගේ ලංකාවේ ඉපදිච්ච L T T ඩයස්පෝරා එකත් එක්ක සම්බන්ධ ග්‍රීසිය නැව් සමාගමකට අනුර කුමාර ආයෝජනය කරලා තියෙනවා දැන් වෙනකොට බිලියන හතරකට වැඩිය, ලක්ෂ හතළිස් දාහකට වැඩිය. මං ඉතුරු ටික පස්සේ කියන්නම්.
ඔබතුමා බරපතල චෝදනාවක් කරේ වර්තමාන ජනාධිපතිවරයා.
මම වැඩි විස්තර පස්සේ කියන්නම්. මම කියන රට ග්‍රීසිය.
இப்படி பேசினதுக்கு அப்புறமா தான் பெரிய பிரச்சனையே நடக்குது. என்னன்னா, இந்த நாட்டுல மக்கள் நேசிக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் நேசிக்கும் ஜனநாயக முறைப்படி தேர்தலை வென்று வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதியே இவர் வந்து ஒரு பெரிய பழி சுமத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி சார்பாக மே ஆறாம் தேதி, மே ரெண்டாம் தேதி வாக்குல தான் இவர் அப்படி பேசியிருக்காரு. ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்காரு, ஏகேடி இப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, எல்லா அரசியல்வாதிகளையும் விட இவர்கிட்ட தான் அதிகமான காசு இருக்குங்கிற மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் மே நான்காம் தேதி என்ன நடக்குதுன்னா, ஜனாதிபதி ஏகேடி சார்புல அவருடைய சட்டத்தரணி அகலங்க உக்வத்த அப்படிங்கிற ஒரு சட்டத்தரணியும் ஜனாதிபதியினுடைய வழக்கறிஞர் உப்புல் குமாரையும் போய் என்ன பண்றாங்கன்னா, சிஐடியில போயிட்டு இவர் மேல ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க. இவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த துசித்த ஹல்லொலுவை இப்படி பேசினது மாத்திரம் இல்லாம இவர் சொன்ன கதைகளை பல சோசியல் மீடியாக்களும் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்கு. இவங்க மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க போய் புகார் கொடுத்த உடனே சிஐடியினர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் என்ன பண்றாங்கன்னா, இவரை வந்து மே ஆறாம் தேதி காலையில பத்து மணிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யார? துசித்த ஹல்லொலுவைய. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவர் போய் ஆறு மணி நேரமாக வாக்கு மூலம் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு. மே பதினஞ்சாம் தேதி கூப்பிட்டு விசாரித்ததாக சொல்லப்படுது. இதுதான் கதை. இப்படி இருக்கிற பட்சத்துல தான் நேத்து நைட்டு, அப்போ இந்த விஷயம் நடந்து ரெண்டு நாட்களுக்குள்ள இவர் தன்னோட சட்டத்தரணியோட நேத்து கார்ல வந்து நாராயண்பேட்டை பகுதியில போயிட்டு இருக்கும் பொழுதுதான் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நிகழ்ந்தது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இவருக்கு எதுவும் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இவருக்கு ஏதாச்சும் ஆகியிருக்கணும்ப்பா, இதுனா இது டிராமா இல்ல, டிராமால நல்லா ஸ்கெட்ச் போட்டு பண்ணிருக்கீங்க, உயிருக்கு எதுவும் வராத மாதிரி நீங்க இதெல்லாம் ஸ்கெட்ச் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பல கதைகள் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் பல வெப்சைட்ஸ் எல்லாம் போட்டது என்னன்னா, இவர் வந்து ஏதோ வந்து இவர கையில உள்ள ஃபைல்ஸ், அதாவது அனுரகுமார வந்து இப்படி இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் வந்து கிரீஸ்ல போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றதுக்குரிய சாட்சிகளை வந்து இவர் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதனால இவர் மேல துப்பாக்கி சூட்டு நடத்தப்பட்டதாகவும் இவரை போய் அடிச்சதாகவும் இவர் கையில உள்ள ஃபைலை வந்து புடுங்கிட்டு போனதாகவும் வெளியுலகத்துக்கு காமிக்கிறதுக்காக இப்படி ஒரு செட்டப்பை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது இந்த டெய்ஸி ஆச்சு இருக்காங்க இல்லையா, டெய்ஸி போரஸ் நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய பாட்டி இந்த மாணிக்க கல்கதை சொன்ன மாதிரியும், இந்த உத்திக பிரேமரத்னா அப்படிங்கிற ஒரு நடிகருமான பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரும் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கேஸ் ஒன்று போட்டாரு, ஒரு டிராமா பண்ணாரு. அந்த மாதிரி இவங்க ஒரு டிராமா பண்ணியிருக்காங்க. அந்த டிராமானுடைய என்ன உண்மையான முகம் வெளியே வந்துருச்சு. இது பச்சை பொய்ங்க. ஏன்னா இந்த கேஸ்ல இருந்து எப்படியும் அனுரகுமார திசாநாயக்க சைட்ல இருந்து இதுக்குரிய சாட்சி, இதுக்குரிய ஆதாரங்களை சொல்லுங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. அதனாலதான் இந்த துசித்த ஹல்லொலுவை இப்படி ஒரு டிராமா பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய தமிழ் மீடியாக்கள் இல்ல பல சிங்கள மீடியாக்கள் வந்து செய்தி போட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் போட்டிருக்காங்க, என்னப்பா சுட்டு சுட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வீட சொல்லியிருக்காங்க. இந்த கதை வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ துசித்த ஹல்லொலுவ மேல ஆல்ரெடி நேஷனல் லொட்ரி போர்டினுடைய உதவி பொது மேலாளர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் துஷித்த ஹல்லொலுவைக்கு பயங்கர கோபம் வந்திருக்கு. இதுதான் சம்மரி கேட்டுங்க, பிரீஃபா சொல்றேன். ரொம்ப கோபம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு வெளிநாட்டுக்கும் போக முடியல, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு.
மே முப்பதாம் தேதி கேஸ் வந்து பெண்டிங்ல வேற இருக்கு. இந்த கோவத்துல ஜனாதிபதி ஏகேடி மேல இவர் ஒரு பாரிய குற்றம் சுமத்தி விட்டுட்டாரு வாய் வார்த்தையா. ஆனா இந்த பக்கம் விடுவாங்களா ஆட்கள்? இருங்க, உங்களுக்கு நீங்க சொன்னீங்கல்ல நாற்பது லட்சத்துக்கு மேல நீங்க வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்குரிய ஆதாரத்தை நீங்க காட்டணும்னு சொல்லிட்டு இவங்களும் சிஐடி மேல கேஸ் போட அவருக்கு செய்ய வழி இல்ல, தான் தப்பித்துக் கொள்வதற்காக இவர் இப்படி பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்திருக்காருப்பா. இதுதான் நடக்குது அப்படிங்கறதான் இந்த துசித்த ஹல்லொலுவ சம்பந்தமான முழு கேஸினுடைய விபரத்தை நான் உங்களுக்கு ஷார்ட்டா வந்து கொடுத்திருக்கேன். போதாத குறைக்கு இவர் சம்பந்தமாக தலைப்பு செய்திகள் இடும் பொழுது இவர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தொடர் மக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளராக வேற இருந்திருக்காருப்பா. அப்ப அவர் தான் சொல்லி இவர் இப்படி பண்ணாரோ தெரியல அப்படிங்கிற மாதிரியும் ரணில் பக்கமும் பல அந்த பக்கத்துல உள்ள அரசியல்வாதிகள் சம தொடர்பாகவும் சில சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு. இது வந்து பேசி செஞ்சு வச்சிருக்காங்க. எல்லா இடத்துலயுமே மோட்டார் சைக்கிள்ல வந்த துப்பாக்கிதாரிகள் ஷூட் பண்ணி கொன்னுட்டு போட்டு தள்ளிட்டு தான் போவாங்க. அதை எப்படி இவருக்கு எதுவுமே பண்ணாம போனாங்க அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இப்ப சொல்லலாம்ல, ஓப்பனா ஃபைல காணல ஆதாரத்தை காணல சொல்லலாம் இல்லையா? அதுக்கு போட்ட ஸ்கெட்சு தான் இது, அதுக்கு போட்ட வழிதான் இது அப்படிங்கிற மாதிரி தான் துசித்த ஹல்லொலுவ சம்பந்தமான இந்த கேஸு. இப்போ துசித்த ஹல்லொலுவ யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீடியாக்கள் சொல்றது, வெப்சைட்ல இருக்கிறது, செய்திகள்ல இருக்கிறத பத்தி அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது. ஆனா இது ஒரு படிப்பினை என்னன்னா, ஜனாதிபதி இப்ப ஜ ஒரு நாட்டு நம்ம நாட்டு ஜனாதிபதி மேல அவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது யாருக்கும் வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியாது, ஏன்னா அவர் ஜனாதிபதி அப்படிங்கிற காரணத்தினால. ஆனா அவர் தொடர்பாக சில நேரங்கள்ல அந்த ஓவர் டிப்ரெஷன் ஆகி இந்த ஹைப்பர் ஆகி என்ன பண்றதுன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க சைட்ல இருந்து விடுறது இல்லை. இப்போ இது ஒரு லெசன் என்னன்னா, எங்க சைட்ல நீங்க ஏதாச்சும் ஒண்ணு நீங்க இது எங்களை பத்தி தப்பா சொன்னீங்கன்னா அவ்வளோ ஈஸியா சும்மா விட மாட்டோம், அதை கோர்ட்டு கேஸுன்னு இழுக்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேச இருக்கிற ஆட்களுக்கு ஒரு பயம் காட்டின மாதிரி இந்த சப்ஜெக்டும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க துசித்த ஹல்லொலுவ தொடர்பான இந்த ஷூட்டிங் இன்சிடென்ட்டுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிஜமாவே அவர் பாவங்க, அவரை போய் இவங்கெல்லாம் எப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல மாஸ்டர் பிளானா இருக்கலாம், இதுக்கு பின்னாடி இப்படி இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது தொடர்பாக பல செய்திகள் இவ்வளவுதான் நான் கொடுத்திருக்கேன். ஏனைய பல செய்திகளை அடுத்தடுத்த காணொலிகள்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.